வணக்கம், Daisy Vlog Tamil. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா சில்லுன்னு ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி விட்டு நம்ம பால் ஊற்றுறப்ப பால் வந்து சீக்கிரமாக அடி பிடிக்காது. நம்ம ஒரு மாதிரி அடியில் மட்டும் நல்லா திரி திரியாக போய் உட்காந்துக்குவோம். அந்த மாதிரி தண்ணி அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக முன்னாடி கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கிற பால் இதில் ஊற்றி நல்லா கைவிடாமல் கிளறி விடலாம். நல்லா பொங்கு வந்த பிறகு நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா பாதி அளவுக்கு சுண்டி வர அளவுக்கு காயட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு பத்து முந்திரி எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறின முந்திரியை மிக்சி ஜாரில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பால் பார்க்கலாம். ஏற்கனவே காஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த காஞ்ச பாலில் இப்போ பாருங்கள் நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற முந்திரியை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விடலாம். நல்லா கிளறி விட்டோன்னா நல்லா திக்காயிருச்சு. இப்போ இந்த பால் வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கணும். அதில் நம்ம வாசனைக்காக நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். இல்லை நமக்கு பிடிச்சமான எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை ஒரு கப் எடுத்துருக்கேன். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை வந்து எனக்கு போதுமானதாக இருந்தது, அதனால் ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி ஒரு கப்பில் ஊற்றி எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா மேலே நம்ம கார்னிஷுக்கு நம்ம பிடிச்சமான நட்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட நம்ம வச்சுக்கலாம். அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எந்த எசன்ஸுமே சேர்த்தா தான் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இப்போ நல்லா டேஸ்டியான ரொம்ப ஆரோக்கியமான ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள் நல்லா செட் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் தண்ணியில் வச்சுக்கலாம். தண்ணியில் வச்சு டீமோல்டு பண்ணுறப்ப சீக்கிரமாக ஈஸியாக வரும். அதனால் நான் வந்து தண்ணியில் வச்சு உடனே எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் விடக்கூடாது. விட்டோமா அடியில் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். அதனால் போதும். இப்போ ஒரு கத்தி எடுத்து லைட்டாக நம்ம வந்து அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்படியே நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக தட்டி விட்டு அப்படியே வந்துடும். இதை நமக்கு பிடிச்சமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியான வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா சில்லுன்னு ஐஸ்கிரீம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.